Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமீன். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாத குறைவு இருக்கலாம், படிப்பில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், வாழ்க்கையில் ஒரு பெரிய குறைவு இருக்கலாம். நான் வேலைக்கு போகிறேன், போயிட்டே தான் இருக்கேன், அதில் ஒரு உயர்வு வரமாட்டேங்குது, ஒரு சுகம் கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு நன்மையாவது நடக்காதான்னு பார்த்தா ஒன்றுமே நடக்க மாட்டுது, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குதுன்னு யோசிச்சிட்டே இருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த வார்த்தை. உங்கள் வாழ்க்கையில் எந்த நன்மையெல்லாம் தடைபட்டு நிற்கிதோ அந்த காரியங்களெல்லாம் நடக்கணும் அப்படின்னாலோ, ஒரு நன்மையை நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் ஆண்டவரை தேடணும். தேடுறதுனா ஜெபத்தில் அவரை தேடுறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவருடைய சமூகத்தில் போய் அவருக்காக காத்திருந்து நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். கர்த்தரை தேடுகிற ஒரு வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்கள் எந்த நன்மையும் காணாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தரை தேடும்போது அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். இதுக்கு தாவீதே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். தாவீதோட வாழ்க்கையை பாருங்கள். ஒரு ஆடு மேய்ப்பவராக இருந்த தாவீதை ஒரு தேசத்துக்கே ராஜாவாக அவர் உயர்த்தினார். நம்முடைய கர்த்தரால் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவரால் முடியும், உயர்த்தவும் முடியும். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நன்மையும் குறையப்படாது. நீங்கள் கர்த்தரை தேடும்போது விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.